ஏழு சீட் இருக்குனாக்கா அஞ்சு சீட்டை அதர் ஸ்டேட் மாணவர்கள் படிக்கிறாங்க. ஒரு ஒரு மாணவருக்கு நம்முடைய அரசு ஒரு கோடி ரூபாயிலிருந்து ஐந்து கோடி ரூபாய் செலவு செய்யுது. ஆக இது மிகப்பெரிய அநியாயம், அக்கிரமம். இந்த அக்கிரமத்தை, அநியாயத்தை தொடர்ந்து வடமாநிலத்தில் இருக்கிற தேர்வு மையங்களிலிருந்து காப்பீடிக்க அனுமதிப்பது, சூப்பர்வைசரா வருகின்றவர்களையே ஆன்லைனில் அதற்கான பதிலை சொல்வது, அந்த மாணவர்கள் தமிழ்நாட்டிற்குரிய இடங்களை எடுத்துக்கொள்வது என்கிற மிக மோசமான நடைபெறுகிறது. நீங்க நீட்ல அதே மாதிரினாக்கா என்இடி நெட்டிலேயே இன்றைக்கு மிகப்பெரிய மோசடி நடந்திருக்கிறது. அதுவும் இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது. உச்சநீதிமன்றம் மிக வேகமாக கொட்டிருக்கிறது. ஆக ஒன்றிய அரசால் நடத்தப்படுகின்ற அனைத்து தேர்வுகளிலும் மோசடி நடைபெறுகிறது. மாணவர்களை மன உளைச்சலுக்கு ஆளாகி நூற்றுக்கணக்கான மாணவர்கள் தற்கொலை செய்தவர்களுக்கு காரணமாக இருக்கின்ற ஒன்றிய அரசு இந்த கூட்டத்தொடரை ரத்து செய்யக்கூடிய அழுத்தத்தை இருநூத்தி முப்பதுக்கு மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டிருக்கிற இந்திய கூட்டணியை இந்தியாவிற்கு வழிகாட்டியாக இருக்கிற மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் டெல்லிக்கு சென்று நம்முடைய எதிர்கட்சி தலைவர்களை சந்தித்து, கூட்டணி கட்சி தலைவர்களை சந்தித்து நாடாளுமன்றத்தை முடக்கி என் எதிர்கால மருத்துவ கனவை நாசமாக்குற, பொய்யாக்குற அனிதா போன்ற அனிதாக்கள் சத்து மனித வரக்கூடாது என்பதற்கான கடுமையான முயற்சியை நீங்கள் மேற்கொண்டு தடுத்து நிறுத்த வேண்டும். நீட்டோ நெட்டோ அனைத்து தேர்வுகளும் ஒன்றிய அரசு கொண்டு வர தேர்வுகள் ரத்து செய்யப்பட வேண்டும்.
மாண்புமிகு தி velmurugan அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நீட் என்கிற ஏழை எளிய மாணவர்களை மருத்துவ கல்விக்கு நுழைவிடாமல் தடுக்கின்ற ஒரு தேர்வுதான் இந்த நீட்டு நுழைவுத் தேர்வு. இதை இந்தியாவிலே முதல் முதலாக எதிர்த்தது நம்முடைய தமிழகம், மாண்புமிகு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர். ஆனால் தொடர்ந்து இந்த நீட் தேர்வை நடத்தி தனியார் பயிற்சி நிறுவனங்கள் கோடிக்கணக்கில் கொள்ளையடிப்பதற்கும் ஏழை எளிய மாணவர் செல்வங்கள் இன்று நீட் பயிற்சி மையத்திற்கு செல்ல முடியாத ஒரு சூழலும் அவருடைய மருத்துவ கனவை பொய்யாக்கி வந்த இந்த சூழலில் தொடர்ச்சியாக நாம் சட்டம் இயற்றியும் தீர்மானம் நிறைவேற்றியும் ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைத்தும் ஒன்றிய அரசு அதை குறித்து கிஞ்சித்தும் கவலை கொள்ளவில்லை. நாம் இயற்றிய சட்டத்தை அனுமதியளிக்க வேண்டிய இந்திய நாட்டின் ஜனாதிபதி அவர்களும் சட்டத்திற்கு ஒப்புதளிக்கவில்லை. தற்போது இந்திய முழுக்க இந்த நீட்டு தேர்வுக்கான வினாத்தாள் வெளியாகி ஒரு வினாத்தாள் முப்பது லட்சம் ரூபாயிலிருந்து ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு வாங்கி அறுநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த தேர்வை எழுதியதாக அவருடைய தேர்வுகள் இன்றைக்கு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதேபோன்று இந்த ஆண்டு பிஜிக்கான தேர்வு இங்கிருந்து தமிழ்நாட்டு மாணவர்கள் ஆன்லைனில் அப்ளை செய்த போது அது கிடைக்காமல் பல மாணவர்கள் வெளிமாநிலங்களுக்கு சென்று எழுத வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இந்த ஆண்டு என்னுடைய மகள் உள்பட எனது உறவினர்கள் ஐந்து பேர் அதற்கு முயற்சி கொண்ட போது ஆன்லைனில் இடம் கிடைக்கவில்லை. ஹைதராபாத்துக்கு விமானத்தில் சென்று அங்கு தங்கி தேர்வு முகாமுக்கு செல்லுகின்ற சூழலில் தேர்வு ரத்து செய்யப்பட்டிருப்பதாக இரவு பத்தரை மணிக்கு அறிவித்திருக்கிறார்கள். மாணவர்களுக்கு தெரியவில்லை. தமிழ்நாட்டைச் சேர்ந்த மாணவர்கள் தமிழ்நாட்டிலேதான் பிஜி யூஜி போன்ற தேர்வுகளில் எழுதுவதற்கான வாய்ப்பு உருவாக்கி தர வேண்டும். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் இயங்குகின்ற நம்முடைய அரசு தமிழ்நாடு அரசு சீருடை பணியாளர் தேர்வு ஆணையத்திற்கு குறிப்பாக குரூப் போருக்கு இருபது லட்சம் பேர் மிகச்சிறப்பாக நம்முடைய அரசு பள்ளிகள், தனியார் பள்ளிகள், கல்லூரிகள் எழுதுவதற்கு மிக கட்டுப்பாடாக, ஒழுக்கமாக, மிகச்சிறப்பாக இது போன்ற போட்டித் தேர்வுகளை நடத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிற நம்முடைய மாநிலத்தில் ஏன் சில லட்சம் மாணவர்கள் நீட்டு தேர்வை யூஜி பிஜியை தமிழ்நாட்டிலே எழுதுவதற்கு அனுமதிக்கவில்லை? இவர்கள் வைக்கின்ற தேர்வுகளிலே கூட நம்முடைய மாணவர்களுக்கு மன உளைச்சலை உருவாக்கி இவர்களுக்கு ஒரு பெண் பிள்ளை, ஒரு பதினாறு வயது நிரம்பியவர்கள் தாயோடு தந்தையோடு இதர மாநிலங்களுக்கு சென்று எங்கு ஓட்டல் எடுப்பார்கள், எங்கு சென்றிருக்கிறது என்று தேடி கண்டுபிடித்து சென்று தேர்வை எழுதி கொள்வதற்குள்ளவே மன உளைச்சலுக்கு ஆளாகி அந்த எண்ணிக்கை குறைய வேண்டும், அந்த இடங்களை வேறு மாநிலத்தவர்களை கொண்டு நிரப்ப வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய சதியும் இதில் அடங்கியிருக்கிறது. இரண்டாவது, இன்றைக்கு பிஜி போன்ற உயர் படிப்புகள், அதற்கு மேலே இருக்கிற மாஸ்டர் ஆஃப் டிகிரி, ஆர்த்தோ, அதே மாதிரி இருதயம், மூளை மூளைச்சாய்வடைந்த மறு சிகிச்சை போன்ற சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவர்களுக்கு இந்தியாவிலேயே அதிக இடம் இருப்பது நம்முடைய தமிழ்நாடு தான். நம்முடைய ஸ்டான்லி, எம்எம்சி போன்ற தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு மருத்துவக் கல்லூரிகளே. இதுல இன்னைக்கு இந்த உயர் படிப்பு ஏழு சீட் இருக்குனாக்கா அஞ்சு சீட்டை அதர் தன் ஸ்டேட் மாணவர்கள் படிக்கிறாங்க. ஒரு ஒரு மாணவருக்கு நம்முடைய அரசு ஒரு கோடி ரூபாயிலிருந்து ஐந்து கோடி ரூபாய் செலவு செய்யுது. ஆக இது மிகப்பெரிய அநியாயம், அக்கிரமம். இந்த அக்கிரமத்தை, அநியாயத்தை தொடர்ந்து வடமாநிலத்தில் இருக்கிற தேர்வு மையங்களிலிருந்து காப்பீடிக்க அனுமதிப்பது, சூப்பர்வைசரா வருகின்றவர்களையே ஆன்லைனில் அதற்கான பதிலை சொல்வது, அந்த மாணவர்கள் தமிழ்நாட்டிற்குரிய இடங்களை எடுத்துக்கொள்வது என்கிற மிக மோசமான நடைபெறுகிறது. நீங்க நீட்ல அதே மாதிரினாக்கா என்இடி நெட்டிலேயே இன்றைக்கு மிகப்பெரிய மோசடி நடந்திருக்கிறது. அதுவும் இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது. உச்சநீதிமன்றம் மிக வேகமாக கொட்டிருக்கிறது. ஆக ஒன்றிய அரசால் நடத்தப்படுகின்ற அனைத்து தேர்வுகளிலும் மோசடி நடைபெறுகிறது. அதனால்தான் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து இன்றைக்கு நீட்டை எதிர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக அவர் எதிர்த்து இன்றைக்கு கொண்டு வந்திருக்கின்ற அரசியல் தீர்மானத்தை நான் வரவேற்கின்ற அதே நேரத்தில் யூபிஎஸ்ல இந்த தவறு நடக்குது. இந்த ஆண்டு நாற்பத்தி ரெண்டு பேர் நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற உயர் பதவிக்கு வந்திருக்காங்க. ஆனா கடந்த சில ஆண்டுகளாக யூபிஎஸ்ல தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கான உரிய இடம் கிடைக்கவில்லை. அதுவும் மிகப்பெரிய முறைகேடுகள், தவறுகள் நடக்கிறது. இதையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எதிர்கால தமிழ் சமூகத்தின் மருத்துவ கனவை, பொறியியல் கனவை, ஐஏஎஸ் ஐபிஎஸ் கனவை, மத்திய அரசுடைய மிக உயர்ந்த பதவிகளை எட்டுவதற்கான வாய்ப்பை திட்டமிட்டு ஒன்றிய அரசு பல சதி வேலைகளை செய்து தடுத்து வருகிறது. அதற்கு முடிவு கட்டுகின்ற முயற்சியை எல்லா துறைகளிலும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் முன்னெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, மாணவர்களை மன உளைச்சலுக்கு ஆளாகி நூற்றுக்கணக்கான மாணவர்கள் தற்கொலை செய்தவர்களுக்கு காரணமாக இருக்கின்ற ஒன்றிய அரசு இந்த கூட்டத்தொடரை ரத்து செய்யக்கூடிய அழுத்தத்தை இருநூத்தி முப்பதுக்கு மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டிருக்கிற இந்திய கூட்டணியை இந்தியாவிற்கு வழிகாட்டியாக இருக்கிற மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் டெல்லிக்கு சென்று நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர்களை சந்தித்து, கூட்டணி கட்சி தலைவர்களை சந்தித்து நாடாளுமன்றத்தை முடக்கி என் எதிர்கால மருத்துவ கனவை நாசமாக்குற, பொய்யாக்குற அனிதா போன்ற அனிதாக்கள் சத்து மனித வரக்கூடாது என்பதற்கான கடுமையான முயற்சியை நீங்கள் மேற்கொண்டு தடுத்து நிறுத்த வேண்டும். நீட்டோ நெட்டோ அனைத்து தேர்வுகளும் ஒன்றிய அரசு கொண்டு வர தேர்வுகள் ரத்து செய்யப்பட வேண்டும். அரசு பள்ளியிலே படித்து, உதவி பெறும் பள்ளியிலே படித்து, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஏனைய யூஜி தேர்வுகளிலே பாஸ் பண்ற மதிப்பெண் அடிப்படையிலே மேல் படிப்பு கிடைப்பதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கு உறுதியான நடவடிக்கை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் எடுக்க வேண்டும் என்று கேட்டு இந்த அரசினர் தீர்மானத்தை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக ஒரு பிள்ளையின் தகப்பனாக இன்றைக்கு மன உளைச்சலுக்கு ஆளாகி தேர்வு எழுத முடியாமல் திரும்பி வந்திருக்கிற ஒரு தாய் ஒரு ஒரு தகப்பனாகவும் என் வருத்தத்தை பதிவு செய்கிறேன். இந்த அரசியல் தீர்மானத்தை வரவேற்று அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு உறுப்பினர் இ ஆர் ஈஸ்வரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நீட் தேர்வினால் ஏற்படுகிற தீங்குகள் தமிழகத்திலே சொல்லப்பட்டு இன்றைக்கு அனைத்து மாநிலங்களிலுமே அந்த தீங்குகளை புரிந்து கொண்டு நீட் தேர்வு கூடாது என்பதை அழுத்தமாக பேசுகின்ற அந்த நிலை வந்திருக்கிறது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் எப்படி அரவணைத்து கூட்டணிகளை அமைத்தாரோ அதே போல அனைத்து மாநிலங்களிலும் அதை செய்திருந்தால் முதல் கூட்டத்தொடரிலேயே இந்த நீட் தூக்கி எறியப்பட்டிருக்கும்.
நீங்க தானே?
அது நாம் தவற விட்டு விட்டோம் என்றுதான் சொல்ல வேண்டும். இன்றைக்கு பயிற்சி கட்டணம் என்பது ஏழை எளிய மாணவர்களுக்கு மட்டுமல்ல, நடுத்தர வர்க்கத்தில் இருக்கிற மாணவர்களுக்கும் அதை கட்ட முடியாது. அந்த அளவுக்கு பயிற்சி கட்டணங்கள் இன்றைக்கு உயர்ந்து போனது. அப்படிப்பட்ட இந்த சூழலில் நீட் அந்த எக்ஸாம் என்பது ஏன் நம்முடைய மாணவர்கள் படிப்பவர்கள் ராஜஸ்தானுக்கும் பீகாருக்கும் மற்ற மாநிலங்களுக்கும் சென்று பரீட்சை எழுதுகிறார்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அங்குதான் முறைகேடுகள் நடக்கிறது. அப்படிப்பட்ட முறைகேடுகளின் மூலமாக மற்ற மாநிலங்களைச் சேர்ந்த பல மாணவர்கள் தமிழகத்திலே சேருகிறார்கள். தமிழக மாணவர்கள் மற்ற மாநிலங்களில் இருக்கிற மருத்துவக் கல்லூரிகளிலே சேர்வது மிக மிக குறைவு. நீட் தேர்விலே அறுநூத்தி ஐம்பது மதிப்பெண் எடுத்தால் மட்டும்தான் ஏழை எளிய மாணவர்கள் அரசு கல்லூரிகளிலே சேர முடியும். அதற்கு கீழே எடுக்கின்ற மாணவர்கள் தனியார் கல்லூரிகளிலும் தனியார் பல்கலைக்கழகங்களிலும் சேரும் பொழுது வருடத்திற்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாயிலிருந்து முப்பது லட்சம் ரூபாய் கட்டணம் கட்ட வேண்டும். அப்ப மெடிக்கல் முடிக்கணும் அப்படின்னு சொன்னா ஒன்னரை கோடி ரூபாய் வேண்டும். எத்தனை குடும்பங்கள் அதை கட்ட முடியும்? ஆனா இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இதில் இருக்கிறது. ஆனா தமிழகத்தின் சார்பாக முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு தீர்மானங்களை இங்கே கொண்டு வந்திருக்கிறார்கள். இருந்தாலும் கூட அதை ஒழிக்க முடியாமல் இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் கலந்து செல்ல கலந்து செல்ல வேறு மாநிலத்து மாணவர்கள் தமிழ்நாட்டு கல்லூரிகளிலே நிறைய சேருகிறார்கள். ஆரம்பத்தில் ஃபர்ஸ்ட் லிஸ்ட் போடுவாங்க, செகண்ட் லிஸ்ட் போடுவாங்க, தேர்ட் லிஸ்ட் போடுவாங்க. அப்புறமா பாத்தீங்கன்னா யாருக்கெல்லாம் அந்த இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் முப்பது லட்சம் ரூபாய் ஃபீஸ் கட்டுறதுக்கு திறமை இருக்கோ அவங்க சேருவாங்க. அப்ப வேறு மாநிலங்களுடைய மாணவர்கள் தமிழ்நாட்டு கல்லூரிகளில் சேருகிறார்கள். இதுதான் நடக்கிற யதார்த்தம். ஆனா நீட் தேர்வு என்பது கண்டிப்பாக நம்முடைய மாணவர்களுடைய எதிர்காலத்தை அளிக்கின்ற ஒரு தேர்வு. எந்த நிலைக்கு வேண்டுமானாலும் சென்று இதை ஒழிக்க வேண்டும். ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த தீர்மானத்தை கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக முழு மனதோடு வரவேற்கின்றேன். நன்றி, வணக்கம்.